என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல நூத்தி நாற்பத்தி ஏழாவது கேள்வியா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அஞ்சு ஈஸ்ட் ஆறு ஈக்குவல் டு எக்ஸ் ஈஸ்ட் பன்னிரெண்டு எனில் எக்ஸின் மதிப்பை காண்க அப்படின்னு கேட்டு வச்சிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து சிக்ஸ்த் புக்ல இருக்குது. வெறும் ஒரு அஞ்சு கணக்கு தாங்க நடத்த போறேன். அஞ்சு கணக்கு உங்களுக்கு புரிஞ்சு போச்சுன்னா இதுல எப்படி கேட்டாலும் உங்களால ஈஸியா ஆன்சர் பண்ணிட முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இன்னைக்கான கிளாஸுக்கான கொஸ்டின் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். பதினஞ்சாவது கேள்வி பாருங்களேன். ஏழு இஸ்ட் அஞ்சு ஆனது எக்ஸ் ஈஸ்ட் இருபத்தஞ்சுக்கு விகித சமம் எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. சிக்ஸ்த்து நியூ புக் பேக்ல இருக்குது. சரிங்களா? இந்த கேள்வி அப்படியே கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல என்னன்னா ரெண்டு ரேஷியோ கொடுத்துருக்காங்க. ஏழு இஸ்டு அஞ்சு ஆனது எக்ஸ் இஸ்டு இருபத்தஞ்சுக்கு விகித சமம் எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. இதுல இந்த விகித சமம் அப்படின்னா என்ன தெரியுங்களா? இந்த ரெண்டு ரேஷியோ இருக்குல்ல, ஏழு இஸ்ட் அஞ்சு எக்ஸ் இஸ்ட் இருபத்தஞ்சு, இதுக்கு நடுவுல ரெண்டு டாட்டோ அல்லது நாலு டாட்டோ அல்லது ஈக்குவலோ ஏதாவது ஒன்று வச்சா அதுக்கு பேர் தான் விகித சமம். ஓகேங்களா? ரெண்டு டாட்டு நாலு டாட்டு ஈக்குவல் டு எது இருந்தாலும் அதை நம்ம விகித சமம்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே. இப்போ இதை எப்படி சுருக்கலாம்? ஏன்னா எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும் இல்லையா? ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், ஏழு ஏழு இஸ்டு அஞ்சு எக்ஸ் இஸ்டு இருபத்தஞ்சு அப்படியே நடுவில் வந்து ரெண்டு டாட் வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போ எக்ஸோட வேல்யூ கேட்குறாங்க. ஒன்றுமே கிடையாதுங்க, அப்படியே எழுதிக்கிட்டீங்களா? கடையும் கடையும் பெருக்குங்க, அதாவது கடைசி கடைசி நம்பரை பெருக்குங்க, இடையும் இடையும் பெருங்க. இடையில இருக்கிற நம்பர் அஞ்சு எக்ஸையும் பெருக்குங்க, நடுவில் ஈக்குவல் வச்சுங்க. புரியலையே? கடையும் கடையும் பெருங்க, ஏழையும் இருபத்தஞ்சையும் அப்படியே பெருக வேணா, ஜஸ்ட் எழுதிக்கிறேன். ஏழையும் இருபத்தஞ்சையும் பெருக்கல் போட்டு வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? இடையில இருக்கிற அஞ்சையும் எக்ஸையும் அப்படியே பெருக்கிறேன், நடுவில் ஈக்குவல் வச்சுக்கிறேன். அவ்வளோதாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். சரிங்களா? கடையும் கடையும் பெருக்கணும், இடை இடையும் பெருக்கணும், நடுவில் ஈக்குவல் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டேன். இப்போ எனக்கு என்னென்னா இதுக்கப்புறம் முடிஞ்சிடுச்சு. எனக்கு என்னென்னா எக்ஸ் தேவை, ஆமா இல்லையா? அப்போ இந்த பெருக்கல் இருக்கிற அஞ்சு ஈக்குவல் டு என்ன நடக்கும் போனால் வகுத்துல மாறிடும். சரிங்களா? ஸோ கீழே வந்துருச்சு. இப்போ சுருக்கலாம் இல்லையா? ஓர் அஞ்சு அஞ்சு ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஏழு அஞ்சு என்ன வரும்? ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதான், ஒரே செகண்டுங்க முடிஞ்சு போச்சு. சரிங்களா? ஸோ இதுதான் விகித சமம். சரிங்களா? தெளிவா புரியுதுங்களா? சூப்பர். இப்போ பாருங்க, அடுத்த கணக்கு போறேன். அடுத்த கணக்கு என்னன்னா பதினாறாவது கணக்கு. இதுவும் சிக்ஸ்த் நியூ புக் பேக்கில் தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு இஸ்டு மூணு மற்றும் நாலு இஸ்டு டேஷ் ஆகியவை சமமான விகிதங்கள். அதுதான் விகித சமம். சமம்ன்ற கீவேர்டு பாருங்க போதும். சரிங்களா? சமமான விகிதங்கள் எனில் விடுபட்ட உறுப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இவ போன கேள்வியில வந்து அவங்க எக்ஸ்ன்னு கொடுத்துருந்தாங்க, அதனால எக்ஸோட வேல்யூ கேட்டாங்க. இந்த இடத்துல ஜஸ்ட் ஒரு டேஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால அந்த விடுபட்ட எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரைட்டுங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு ரேஷியோ இருக்கா, ரெண்டு is to மூணு, நாலு is to எக்ஸ்னே வச்சுக்கிறேன், அது டேஷ் எக்ஸ்னே வச்சுக்கிறேன். சரிங்களா? ஸோ இது இவங்களே சொல்லிட்டாங்க, இது ஒரு விகித சமம்ல இருக்கு அப்படின்னா நடுவில் ரெண்டு டாட்டோ நாலு டாட்டோ ஈக்குவல் டு ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டேன். இப்போ இதை சுருக்கணும், அதாவது எக்ஸை கண்டுபிடிக்கணும். அப்படின்னா என்னன்னா கடையும் கடையும் பெருக்குங்க, இடை இடையும் பெருக்குங்க, நடுவில் ஈக்குவல் டு வச்சுங்க, அவ்வளோதான். அப்போ ரெண்டு எக்ஸ் இந்த பக்கம் பெருக்கிறேன், ரெண்டு இன்ட்டு எக்ஸு, அதுக்கப்புறம் அஞ்சையும் மூணையும் நாலையும் பெருக்கிறேன், அஞ்சு இல்லை சாரி, மூணையும் நாலையும் பெருக்கிறேன், நடுவில் ஈக்குவல் டு வச்சுக்கிறேன், அவ்வளோதாங்க. முடிஞ்சிருச்சா? புரியுதுங்களா? சூப்பர்பா. இப்போ என்னன்னா எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. பெருக்கல் இருக்கிற ரெண்டு ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தலா மாறிடும். சரிங்களா? அப்போ இதில் பாதி ஒன்று, இதில் பாதி ரெண்டு, ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு, ஆறு தான் ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ஆத்தாடி ஆத்தா, அம்புடு தானா? அம்புடு தாங்க. எம்புட்டு ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பர். அதுக்கு அடுத்ததா இது பாருங்க, இதுவும் சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்குது, புக் பேக்கில் இல்லை, புக்குள்ள இருக்குது. என்னன்னா ரெண்டு கம்மா அஞ்சு கம்மா எக்ஸ் கம்மா இருபது ஆகிய எண்கள் அதே வரிசையை பயன்படுத்தி அமையும் விகிதங்களின் விகித சமமாக இருப்பின் எக்ஸின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இப்போ இதில் ரேஷியோலாம் கொடுக்கல, ரெண்டு கமா அஞ்சு கமா எக்ஸு கமா இருபது அப்படின்னு அப்படியே சொல்லிட்டாங்க. சரிங்களா? இந்த மாதிரி சொல்லிட்டு இங்க பாருங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா எதையும் சேஞ்ச் பண்ணாதீங்க, அந்த வரிசையில் அப்படியே வச்சுக்கோங்க. அப்படியே வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த நாலு நம்பர் வந்து விகித சமம்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா எனக்கு விகித சமம் அப்படின்னா எனக்கு ரெண்டு ரேஷியோ வேணுங்க. இது பாருங்களா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கூட பாருங்க, ஏழு is to அஞ்சு, எக்ஸ் is to இருபத்தஞ்சு, ரெண்டு ரேஷியோ ஒப்பிடுறதுக்கு பேர் தான் விகித சமம். குழப்பிக்காதீங்க. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து விகித சமம்ல இருக்குன்னா நீங்கள் வரிசையெல்லாம் எந்த நம்பரையும் சேஞ்ச் பண்ணாதீங்கன்னா அப்போ ரெண்டும் அஞ்சும் ரேஷியோவில் இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி எக்ஸும் இருபதும் ரேஷியோவில் இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? இது விகித சமம் இருக்குன்னா நடுவில் நாலு டாட் இருக்குன்னு அர்த்தம். இந்த வடிவம் தாங்க விகித சமம். ஓகேவா? ஃபார்மேட்டு, இந்த ஃபார்மேட்டை தான் அவன் தேரியா எழுதி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பருங்க. இப்போ நான் அப்படியே வச்சுக்கிட்டேன். இப்போ எக்ஸ் கண்டுபிடித்து ரொம்ப ஈஸி. என்ன, கடையும் கடையும் பெருக்கணும், இடை இடையும் பெருக்கணும், அவ்வளோதான். ஸோ அப்போது கடையும் கடையும் பெருக்கினா ரெண்டையும் இருபதையும் இந்த பக்கம் பெருக்கிறேன், அந்த பக்கம் அஞ்சையும் எக்ஸையும் பெருக்கிறேன், நடுவில் ஈக்குவல் வச்சுக்கிறேன், அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. ஒரே ஸ்டெப்பு தான். சரிங்களா? இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அஞ்சு வந்து ஈக்குவல் டு என்ன பக்கம் போச்சுன்னா பெருக்கலுக்கு வகுத்துலாம் மாறிடும். ஓர் அஞ்சு அஞ்சு, நாலஞ்சு இருபது, ஒரு நாலு நாலு இரு நான்கு எட்டு. அப்போ எட்டு, ஆப்ஷன் டி தான் சரியான விடை. மூணு கொஸ்டின்ல தெளிவாக சொல்லிட்டு இவ்வளோதாங்க விகித சமம். எல்லாமே புது புக்கில் இருக்கிறது. சரிங்களா? ஓகேப்பா. அடுத்ததா இப்போ பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல கேட்ட கேள்வி உங்களுக்கு ஹோம் மார்க்கா தாரேன், நீங்களே போடுங்க பார்க்கலாம். அஞ்சு is to ஆறு ஈக்குவல் டு எக்ஸ் is to பன்னிரெண்டு எனில் எக்ஸின் மதிப்பை காண்க. நான் முதல்ல உங்ககிட்ட சொன்னேன் ரெண்டு ரேஷியோ, அதாவது அஞ்சு is to ஆறு எக்ஸ் is to பன்னெண்டு, இதுக்கு நடுவில் ஈக்குவல் டு ரெண்டு டாட்டோ நாலு டாட்டோ கொடுத்துருந்தாங்கன்னா அது ஒரு விகித சமம்னு அர்த்தம். அப்படிதானே நான் சொன்னேன். அந்த அப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, டைரக்டா உங்களுக்கு சிம்பிளா கொடுத்துட்டாங்க, ஃபார்மேட்டா கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்போ இது வந்து விகித சமம்ல இருக்கு. நீங்க என்ன பண்ணணும், ஆ அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. போடுங்க பார்க்கலாம். புரியுதா நான் சொன்னது? புரியலனா சொல்லுங்க, நான் ஒன்றா அடுத்த வீடியோவில் இந்த கணக்கு நடத்துறேன். சரிங்களா? ஸோ ஆப்ஷன் ஏ பத்து, பி ஆறு, சி பன்னெண்டு, டி ஐந்து. எவ்வளோ ஈஸியாக கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அதுக்கு அடுத்ததா இதுவும் புக் பேக்கில் இருக்குது, எதிர்பார்க்கலாம் இந்த கேள்வி, இந்த மாடல் கேட்க கூட. எப்படி நாங்கள் பாருங்களேன், பின்வரும் விகிதங்கள் எது விகித சமமாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொதுவாக நமக்கு இதுக்கு முன்னாடிலாம் எக்ஸோட வேல்யூ ஒய்யோட வேல்யூன்னு ஏதாவது ஒரு உறுப்பை நம்பரை விட்டுட்டு அந்த நம்பரை கண்டுபிடி, விடுபட்ட நம்பரை கண்டுபிடின்னு தான் கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? ஆனால் இந்த இடத்துல விகித சமம்னா என்ன அர்த்தம் சார், புரியலையே அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கணக்கு எடுத்துக்கலாம். இது பாருங்களேன், இதே கூட எடுத்துப்போம். ரெண்டு இஸ்ட் அஞ்சு, எக்ஸ் இஸ்ட் இருபது. ஓகேவா? இப்போ நான் என்ன சொல்றேன்னா, கடையும் கடையும் பெருக்கணுமா, ரெண்டு இருபது இந்த பக்கம் பெருக்கிறோம். நெக்ஸ்ட் இந்த எக்ஸையும் அஞ்சையும் பெருக்கி இந்த பக்கம் வச்சுக்கிறோம். சரிங்களா? இப்போ நல்லா கவனிங்க, இங்க இருபதையும் ரெண்டையும் பெருக்குனா நாற்பதுன்னு வரும். கரெக்டா? அப்ப அதே மாதிரி எக்ஸோட வேல்யூ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், எட்டு இல்லையா? இங்க பாருங்க, எட்டு போடுங்க, எட்டு அஞ்சு நாற்பதுன்னு வரும். ரெண்டு பக்கமும் சமமா தாங்க வரும். அதுதான் விகித சமம். புரியுதுங்களா? ஸோ விகித சமம்னா வேற ஒன்றும் இல்லை, கடையும் கடையும் பெருக்கி வரக்கூடிய விடையும் இடையிடையே பெருக்கி வரக்கூடிய விடையும் சமமாக இருக்கும். பத்துனா ரெண்டு பக்கம் பத்து பத்துன்னு வரும், ஐம்பதுனா ரெண்டு பக்கம் ஐம்பது ஐம்பதுன்னு வரும், இப்போ நாற்பதுனா நாற்பது நாற்பதுன்னு வரும். நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணி பாருங்க. சரிங்களா? ஸோ அப்போ விகித சமம்னா கடையும் கடையும் பெருக்கி வரக்கூடிய விடையும் இடையிடையே பெருக்கி வரக்கூடிய விடையும் சமமா இருந்தா அது விகித சமம், இல்லைன்னா கிடையாது. அப்ப இங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, ஆப்ஷன் கூட புக் பேக் கொஸ்டின். சரிங்களா? இப்போ புக்லேயே இருக்குது. இதுல எது வந்து விகித சமம் ஆகும் அப்படின்னு கேட்கறாங்க, எது விகித சமம்னு கேட்கறாங்க. இப்போ ஆப்ஷனே எடுத்துப்போம். மூணு is to அஞ்சு, ஆறு is to பதினொன்று இதானே கொடுத்துருக்காங்க. நீங்க கடையும் கடையும் பெருங்க, இடை இடையும் பெருங்க. கடையும் கடையும் பெருக்குனா பதினொன்னா கூட மூணு பெருக்குனா முப்பத்தி மூணுன்னு வரும். கரெக்டா? ஆறா கூட அஞ்சு பெருக்குனா ஆறு அஞ்சு முப்பதுன்னு வரும். சமமா பாருங்க, ரெண்டும் சமம் கிடையாது. கரெக்டா? புரியுதுங்களா? ஸோ இங்க முப்பத்தி மூணுனா இங்கே முப்பத்தி மூணு தான் வரணும், இல்லை முப்பதுனா முப்பது தான் வரணும். அப்படி வந்தா அது ஒரு விகித சமம். அப்படி மாறி மாறி வந்தா அது விகித சமம் இல்லை. சரிங்களா? அப்ப ஆப்ஷன் ஏ இல்லை. புரியுதா? சூப்பர் பா. நெக்ஸ்ட் ஆப்ஷன் பி பாருங்க. ஆப்ஷன் பியில் என்ன சொல்லிருக்காங்கன்னா ரெண்டு is to மூணு, ஒன்பது is to ஆறு. ஸோ இதை என்ன பண்ணுங்க, கடையும் கடையும் பெருங்க, இடையிடையும் பெருங்க. அப்போ கடையும் கடையும் பெருங்கன்னா ஆறா ஓர் ஆறு ஆறு இரு ஆறு பன்னெண்டுன்னு வருமா? அடுத்தது ஒம்பது மூணு இருபத்தி ஏழுன்னு வரும். ஸோ சமமான்னு கேட்டால் சமம் கிடையாது.
ஸோ பன்னெண்டுனா ரெண்டு பக்கம் பன்னெண்டுன்னு வரணும். இப்போ இருபத்தேழுனா ரெண்டு பக்கம் இருபத்தேழுன்னு வரணும். ரெண்டு பக்கமும் சமமாக வரல, அப்போ ஆப்ஷன் பியும் விகித சமம் இல்லை. ஓகேவா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ அடுத்ததா ஆப்ஷன் சி எடுத்துக்கிறேன். அதாவது இ ரெண்டு is to அஞ்சு பத்து is to இருபத்தஞ்சு. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுங்க, கடையும் கடையும் பெருங்க, இடை இடையும் பெருங்க. கடையும் கடையும் பெருங்கன்னா இருபத்தஞ்சாவோட ரெண்டு பெருங்கன்னா ஐம்பதுன்னு வரும். கரெக்டா? ஐம்பது அஞ்சா கூட பத்து பெருக்குன்னா ஐம்பதுன்னு வரும். ஈக்குவல் டு சமமாக இருக்கா? கடையும் கடையும் பெருக்கி வந்த விடையும் இடையும் இடையும் பெருக்கி வந்த விடையும் சமமாக இருக்கிறதால இது ஒரு விகித சமம். நீங்க ஒன்றும் அடுத்த ஆப்ஷன் ட்ரை பண்ணி பாருங்க, வராது. இப்படி சொல்லிட்டாங்கன்னா ஒன்று தான் வரும். இந்த மாடலில் டெட் பேப்பர் ஒன்றில் வந்து கேட்டிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கு தலைமையில இருக்கிற கொஸ்டின் வந்து கேட்டான், இப்போ அடுத்த கொஸ்டின் தானே கேட்கணும். கரெக்டுப்பா. அப்படி இல்லை இதை கேட்கணும்னா இதை கேட்பாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் ஏழாம் மாதம் நடந்த எக்ஸாமில் கேட்டாங்க. அதே மாதிரி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ லேட்டஸ்ட் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த கேள்வி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குதுங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பாருங்களேன். அமெரிக்காவில் பிரபலமான தங்க நுழைவாயில் பாலம் ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது அடி நீளமும் எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு அடி உயரமும் கொண்ட கொண்ட கோபுரங்கள் கொண்டது. ஒரு கண்காட்சியில் பயன்படுத்தப்படும் அதன் மாதிரி பாலம், அதாவது பிராக்கெட்ல மாதிரி உண்மையான பாலத்திற்கு விகித சமனில் உள்ளது. இதான் மேட்ரு. ஸோ விகித சமன் இவனே சொல்லிட்டாங்க. அப்போ நீளம் அறுபது அடி மற்றும் உயரம் டேஷ் ஆகும் அப்படின்னு சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்குது. ரெண்டு கொஷினும் லேட்டஸ்ட் கொஷின் அப்படின்றத நல்லா கேர்ஃபுல்லாக புரிஞ்சுக்குங்க. சரி, இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, அமெரிக்காவில் ஒரு பாலம் இருக்குதுங்க. அந்த பாலத்தோட வந்து பார்த்தீங்கன்னா அடி வந்து பார்த்தீங்கன்னா நீளம் வந்து ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது நீளம், சரிங்களா, அடியில். அதே மாதிரி உயரம் வந்து எழுநூத்தி ஐம்பத்தாறுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதே மாதிரி நம்ம ஒரு பொம்மை செஞ்சு ஒரு கண்காட்சியில் வைக்கணும் அப்படின்னா அதே மாதிரினே சொல்லிட்டாங்க. எல்லாமே சேம் ரேஷியோவில் இருக்கணும், சரிங்களா? ஸோ அங்கே என்ன டிசைன் இருக்கோ அதே டிசைன் இருக்கணும். இப்போ நம்ம பிள்ளையார் வைக்கிறோம், பெரிய பிள்ளையார் சின்ன பிள்ளையார் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். வீட்டில் வச்சா சின்ன பிள்ளையார், கோயில் வச்சா பெரிய பிள்ளையார். அதே மாதிரி தான் பாலம், ஒரிஜினல் பாலம் இருக்கு, அதே மாதிரி ஒரு சின்ன பொம்மையை செஞ்சு ஒரு கண்காட்சியில் வைக்கணும். அதோடைய அடி நீளம் வந்து பார்த்தா அறுபதுன்னு சொல்லிட்டான், உயரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? புரியுதா கொஷின்னு? ரைட்டுங்க. இப்போ இது பாருங்க, விகித சமன்னும் போது ஒன்றும் இல்லை. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இங்கே என்னென்ன இருக்குது பாருங்க, நீளம் இருக்கா? நீளம் இல்லைன்னா இப்படியே எழுதிப்போம். நீளம் தானேங்க ஃபர்ஸ்ட்டு. ஆறாயிரத்தி நா ஆறாயிரத்தி நானூற்றி எண்பதுன்றது நீளம், கரெக்டா? கரெக்டு. நான் ரேஷியோ வச்சுக்கிறேன். அடுத்தது உயரம். ஏன்னா அவங்க பாருங்க பிராக்கெட்டில் இது வந்து விகித சமனில் இருக்குதுன்னா அப்போது நீளமும் அடியும் ரேஷியோவில் வச்சுக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. அடி வந்து ஏழுநூற்றி, அதாவது உயரம் வந்து எழுநூற்றி ஐம்பத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு, ஓகேங்களா? நாலு ரேஷியோ வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் என்னன்னா இதில் பாருங்க, நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க, நீளம் வந்து மாதிரி பொம்மை செய்யறதுல அறுபதுன்றாங்க. அப்போ முதல் நீளம் வச்சுக்கிறேன். அடுத்தது என்ன வைக்கணும்? உயரம் வைக்கணும். உயரம் தான் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க, எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ எழுதுனது புரியுதுங்களா? அவங்க சொன்னது அப்படியே எழுதிக்கிட்டுங்க, வேற இன்னும் இல்லை. சரிங்களா? அவங்க வந்து விகித சமனில் இருக்குதுன்னு சொல்றதால நீளத்தையும் உயரத்தையும் ரேஷியோ வச்சுக்கிட்டேன். இது இது ஒரிஜினலுக்கு, டூப்ளிகேட் கண்காட்சியில் வைக்கிற டூப்ளிகேட் பொம்மைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதேமாதிரி நீளம் உயரத்தை வச்சுக்கிறேன். இதில் நீளம் வந்து அறுபதுன்னு சொல்லிட்டாங்க, உயரம் தான் கேட்டிருக்காங்க, அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இது வரைக்கும் புரியுதா? புரியுது. இப்போ இது எழுதியாச்சா? இப்போ கடையும் கடையும் பெருங்க, இடை இடையும் பெருங்க. அப்போ கடையும் கடையும் பெருங்கண்ணா இப்போ பாருங்க, டைரக்டாக நான் எட்டுமா, இடை இடையும் பெருங்கண்ணா எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு இன்ட்டு அறுபது அப்படின்னு வருமா? வரும். நெக்ஸ்ட்டு இப்போ எக்ஸு இங்கே பாருங்க, இந்த இது இங்கே இருங்க, நான் ஒரு ஸ்டெப் எழுதுறேன், ஏன்னா அப்புறம் உங்களுக்கு புரியல அப்படின்றத விட ஒரு ஸ்டெப் எழுதிட்டா ஈஸி, கன்ஃபியூஷனே இல்லாமல் இருக்கும். ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது இன்ட்டு எக்ஸு ஈக்குவல் டு எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு இன்ட்டு அறுபது. கரெக்டாக? கடையும் கடையும் பெருக்கிட்டேன், இடை இடையும் பெருக்கிட்டேன், நடுவில் ஈக்குவல் டு வச்சுக்கிட்டேன். கரெக்டாக? இப்போ எனக்கு எக்ஸ் வேணும். அப்போ என்ன பண்ணுறேன், இந்த ஏ எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு நான் தனியாக எழுதுறேன், அறுபது டிவைடட் பை ஆறாயிரத்தி நானூற்றி எண்பதுங்க எழுதிக்கிறேன். சரிங்களா? அவ்வளோதாங்க. சுருகுனா ஆன்சர். சிம்பிளாக சுருங்க, சின்ன சின்னதாக சுருங்க, கொஞ்சம் டைம் ஆனால் கூட பரவாயில்ல. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இருக்குது. நான் எதில் அடிக்கிறேன்னா மூணாயிரத்தில் அடிக்கலாமா? ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு, மறுபடியும் ஈர் மூணு ஆறு ஓர் மூணு மூணு, நாலில் மூணு போயிடுச்சுன்னா மீதி ஒன்று இருக்கும், அதில் வைங்க. அப்போ ஆறு மூணு பதினெட்டு. கரெக்டா? ஓகே. நெக்ஸ்ட் பாருங்க, இதில் ரெண்டில் பாதி ஒன்று, இரநூத்தி பதினாறில் பாதி நூற்றி எட்டு. கரெக்டா? கரெக்டுங்க. நான் பொறுமையாக அடிங்க, சிரமம் வேணாம். இப்போ அடுத்தது நூற்றி எட்டே நான் பாதியாக மாற்றுறேன். நூற்றி எட்டு பாதியாக மாற்றினா ஐம்பத்தி நாலு அப்படின்னு வரும். கரெக்டாக ஐம்பத்தி நாலு. அப்போ எழுநூற்றி ஐம்பத்தி ஆறை நான் பாதியாக மாற்றுறேன். எழுநூற்றி ஐம்பத்தி ஆறை நான் பாதியாக மாற்றினா முந்நூற்றி எழுபத்தி எட்டுன்னு வரும். கரெக்டாக முந்நூற்றி எழுபத்தி எட்டு. சரிங்களா? நான் கலர் மாற்றிப்போம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தா இது ஐம்பத்தி மறுபடியும் அப்படியே பா பாதி பாதியாக மாற்றிட்டு வரேங்க, வேற ஒன்றும் இல்லை. இதில் பாதி இருபத்தி ஏழுன்னு வருமா? ஆமாம். அப்போது முந்நூற்றி எழுபத்தி எட்டில் பாதி நூற்றி எண்பத்தொம்போதுன்னு வரும். கரெக்டா? கரெக்டு. இப்போ பாருங்க, இது இருபத்தி ஏழு அப்படின்னு இருக்கிறதால நான் வந்து மூணாயிரத்தில் அடிக்கிறேன். ஒம்பது மூணு இருபத்தி ஏழு. சரிங்களா? ஒம்பது மூணு இருபத்தி ஏழு. அப்போ இதில் வந்து மூணாயிரத்தில் அடித்தா ஆறு மூணு பதினெட்டு, மூணு மூணு ஒம்பது, அறுபத்தி மூணு வரும். புரியுதா? இது வரைக்கும் புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்ததுங்க பாருங்க, மூணு மூணு ஒன்பது. ஓகேங்களா? நான் மூணாயிரத்தில் அடிக்கிறேன். ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, ஓர் மூணு மூணு. சூப்பர். ஓர் மூணு மூணு, ஏழு மூணு இருபத்தொன்று. அவ்வளோதாங்க. பா ஸோ ரெண்டாம் வாய்ப்பாட்டில் போடவே தான் எனக்கு இவ்வளோ ஸ்டெப்பு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் குயிக்காக போடுறதா ஓகே. என்னை பொறுத்த வரைக்கும் பாதி பாதியாக மாற்றுறது ஈஸிங்க. ஸ்டெப்பு பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள், ஜஸ்ட்டு நம்பரை பாதி பாதி பாதியாக மாற்றிட்டு இருந்தால் உங்களுக்கு சின்ன நம்பர் கிடைக்கும். சின்ன நம்பர் வந்தபோது ஈஸியாக அடிச்சிடலாம். ஸோ அப்போ ஏழு அப்படின்றது ஆப்ஷன் பி தான் சரியானது. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. கண்டிப்பாக இந்த கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் இதே வேல்யூ வந்தால் நம்பரையாவது மக்கப் பண்ணிட்டு ஏ டிக் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் இது பாருங்களேன், இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. இது ஹோம்ஒர்க்காக கொடுத்துருக்கேன், நீங்கள் தான் போட்டு சொல்ல போகிறீங்க. அடுத்தது வந்து இன்னொரு வீடியோவை நான் சொல்கிறேன். இது கூட வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye brother and sister.